இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
கும்பராசி அவிட்ட நட்சத்திர சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை. அவிட்ட நட்சத்திரம் செவ்வாய் பகவானின் ஆதிக்கமும் ஆளுமையும் நிறைந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் ஏழரை சனியில் விரயச்சனி விலகி ஜென்ம சனியும் விலகி குடும்ப சனி, பாதச்சனி, கழிவு சனியாக அமருகின்ற காலகட்டம். இதில் நற்பலன்கள் நடக்குமா கெடு பலன்கள் நடக்குமா என்றால் கெடு பலன்கள் குறையும், நற்பலன்கள் அதிகரிக்கும். சனி பகவான் ஏழரை ஆண்டு காலங்களில் ஐந்தாண்டு காலங்கள் முதலில் காசு பணத்தை கரைத்து பொருளாதாரத்தை குறைத்து பல வழியிலும் உங்களுக்கு துன்பங்களும் கஷ்டங்களும் அதிகப்படியான தொல்லைகளும் கொடுத்திருப்பார். கழிவு சனியாக வரக்கூடிய சனி பகவான் அவர் மாற்றம் பெற்று அமர்ந்தவுடன் உடனே நற்பலன்களை செய்வாரா என்றால் செய்ய மாட்டார். ஏன் கேட்டீங்கன்னாக்கா, குடும்ப சனியாக வரும்போது பல வகையில உங்களுக்கு ஆரம்பத்தில் சில நெருக்கடிகளை கொடுப்பார். அது எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஸ்தான பலம் எந்த ராசிகளில் அமருகிறார், உங்களுக்கு அவர் அமரக்கூடிய ஸ்தான பலம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா குடும்பச்சனி. குடும்பச்சனி மட்டும் இல்லாமல் இரண்டாம் இடம் என்பது குடும்பம், வாக்கு, தனஸ்தானம். குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம். குடும்பத்தில் குழப்பங்கள் அதிகரிக்கும் ஆரம்பத்தில். அதற்கு பிறகு கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் தத்தளிக்க வைக்கும். அதற்கு பிறகு தனஸ்தானம் சொல்லுவாங்க இல்லையா, கடன் வாங்குறது, கடனாளியா மாறுறது, வாங்கிய கடனை திருப்பி கொடுக்க முடியாமல் பல வகையிலும் கஷ்டங்களை சந்திப்பது, இது ஆரம்பத்தில் இருக்கும். அவருடைய ஒவ்வொரு செயல்களும் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்திற்கு தக்கவாறு பலன்களை கொடுத்து கொண்டே இருப்பார். இதில் சில மாற்றங்கள் என்பது, கழிவுச்சனி என்பது உங்களுக்கு காசு பணம் ஓரளவுக்கு வந்தாலும் உங்களுடைய முழுமையான பொருளாதார உயர்வை ஆரம்பத்தில் தந்துவிட மாட்டார். சில மாதங்கள் கழித்த பிறகு நற்பலன்களை செய்து கொண்டு சிறிது சிறிதாக கஷ்டங்களை குறைத்து கொண்டு பல வகையிலும் உங்களுக்கு இருந்த நெருக்கடியில் இருந்து காப்பாற்றிக் கொண்டே வருவார் சனி பகவான். ஆனால் சனி பகவான் மாற்றம் பெறுவது வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பகவான் பெயர்ச்சி பெற்று அமருவார். சனி பகவான் பெயர்ச்சி பெற்று அமருவது இரண்டு மாதங்களில் குரு பகவான் பெயர்ச்சி பெறுவது மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை கும்பராசிக்காரர்கள் அடையலாம். காரணம், குரு பகவான் நான்காம் இடத்தில் இருந்து உங்களுக்கு பல வகையிலும் உழைப்பால் மனநலத்தால் பாதிப்புகளை கொடுத்திருப்பார். கடினமான உழைப்புகள் இருந்திருக்கும். ஆனால் பலன்கள் என்பது நீங்கள் எதிர்பார்த்த அளவு இருந்திருக்காது. தூக்கத்தை துளைத்தவர்களும் ஏக்க நிறைந்த வாழ்க்கையும் ஒவ்வொரு நாளுமே இது நடக்குமா, இது நடக்காதா, என்ன நடக்குமோ என்ற பயத்திலும் பல வகையான இக்கட்டான சூழ்நிலையிலும் சிக்கி தவிப்பதற்கு சனி பகவான் மட்டும் காரணமல்ல. இரண்டாம் இடத்தில் ராகு பகவான் இருப்பதும் எட்டாம் இடத்தில் கேது பகவான் இருப்பதும் பாதகம்தான். இரண்டிலே ராகு பகவான் பொருளாதாரத்தை கொடுத்தாலும் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் கெடுக்காமல் இருக்க மாட்டார். எட்டிலே கேது பகவான் வந்தால் உடலில் எதிர்பாராத நோய்கள் வரலாம். திடீர் நஷ்டங்கள், திடீர் இழப்புக்கள், பொருட்கள் திருடு போவது, களவு போவது, யாராவது உங்களை நம்பிக்கை துரோகம் செய்து ஏமாற்றங்களை கொடுப்பது, அல்லது நம்பியவர்களே உங்களுக்கு துரோகம் செய்கின்ற பாதகத்தை கேது பகவான் செய்திருப்பார், செய்து கொண்டும் இருப்பார். ஆனால் நான்கு ராஜகிரகங்களில் சனி பகவான், ராகு கேது, குரு பகவான் நான்கு கிரகங்களும் பாதகமான ஸ்தானத்தில் அமர்ந்து விட்டால் எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கும் என்பதை முழுமையாக உணர்ந்த இந்த கும்பராசி அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி என்பது உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நற்பலன்களை செய்வதாக இருந்தாலும் குரு பெயர்ச்சி என்பது அதிகப்படியான நற்பலன்களை தரும். குரு பகவான் ஒருவர் ஐந்தாம் இடத்திற்கு மாறுவது என்பது உங்களுக்கு இதனால் வரையில் உங்களை பிடித்திருந்த கஷ்டம், நஷ்டம், துன்பம், வேதனை, அவமானம் அதிலிருந்து மீட்டு கொண்டு வருவதற்குண்டான முழுமையான வேலையை செய்வார் குரு பகவான். நம்பிக்கையுடன் இருக்கலாம். அவிட்ட நட்சத்திரம் என்பது செவ்வாயின் ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரம். உங்களுக்கு முதல் தசா என்பது செவ்வாய் தசா, அதற்கு பிறகு ராகு தசா, அதற்கு பிறகு குரு தசா.
குரு தசா முடிந்தவுடன் சனி தசா, புதன் தசா, கேது தசா என்று தசாக்கள் மாறி மாறி நடந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் அந்த தசாவை நடத்துகின்ற கிரகமாகப்பட்டது உங்களுக்கு ஆட்சி பலம் பெற்று உச்சம் பலம் பெற்று இருந்தால் பெரிதளவு உங்களுக்கு கஷ்டங்களாக இருந்தாலும் அதை தாண்டி வருவதற்குண்டான வழி இருந்திருக்கும். பாதக தசா என்று சொல்லக்கூடிய ஆறாம் எட்டாம் அதிபதியினுடைய தசா அல்லது நீச பகை பெற்ற தசாவாக இருந்தால் கடுமையான கஷ்டங்களும் பொருளாதார வீழ்ச்சியும் வியாபார நஷ்டங்களும் குடும்பத்தில் சந்தோஷமில்லாத தன்மையும் ஒற்றுமையா வாழ்ந்தவர்கள் கூட ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாமல் பிரிந்து சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு துர்பாக்கிய நிலையை இந்த கிரக அமைப்புகள் கொடுத்திருக்கும். ஏன் கேட்டீங்கன்னாக்கா, ஒரு கிரகம் சனி பகவான் மட்டும் ஏழரை சனியாக வந்தாலே வாழ்க்கை என்பது பல வகையான போராட்டங்களும் பிரிவுகளும் இழப்புகளும் மன வேதனைகளும் மன சங்கடங்களும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். இதில் ராகு கேதுவும் பாதகமாக அமருவது என்பது சாதாரண விஷயமாக இருக்காது. எதையோ ஒன்று செய்ய போய் எதையோ ஒரு பிரச்சனையில மாட்டிக்கொண்டு ஒவ்வொரு நாளும் கண்ணீர் விடி வடித்து வந்த காலங்கள் என்பது இனிமேல் சிறிது சிறிதாக குறைந்து கொண்டே இருக்கும். இந்த கிரக தசாவாகப்பட்டது உங்களுக்கு வலிமை இல்லாமல் பாதக தசாவாக இருந்திருந்தால்தான் அளவுக்கு அதிகமான துன்பங்களை நீங்க சந்தித்திருக்கலாம். இதிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியை சனி பகவானும் செய்வார், குரு பகவானும் பயிற்சி பெற்று உங்களுக்கு நற்பலன்களை கொடுத்து கொண்டிருப்பார். சனி பகவான் பயிற்சி பெறுவது என்பது ஓராண்டுக்கு பிறகு நற்பலன்கள் அல்லது கெடு பலன்களை செய்வார். சனி பகவான் ஏழரை ஆண்டு ஏழரை சனி, அதற்கு பிறகு அர்த்தாஷ்டம சனி, அதற்கு பிறகு கண்டக சனி, அதற்கு பிறகு அஷ்டம சனி என்று அவரும் இரண்டரை ஆண்டு காலங்களுக்கு ஒரு முறை நற்பலன்களும் அடுத்தது கெடு பலன்களும் தந்து கொண்டிருப்பார். ராகு கேதுக்கள் ஒன்றரை ஆண்டு காலங்கள் கெடு பலன்களை செய்துவிட்டு அதற்கு பிறகு நற்பலன்களை செய்து கொண்டு வருவார்கள். ஆனால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் லக்கினத்திலிருந்து அமரப்பட்ட கிரகங்கள் இருக்கு இல்லையா, அந்த கிரகங்கள் நடத்தக்கூடிய தசாதான் வலிமையாக இருக்க வேண்டும். அப்படி அந்த தசா வலிமையாக இருந்தால்தான் உங்களால் பெரிதளவு கஷ்டங்கள் வந்தாலும் என்னால தாங்க முடியும், என்னாலையும் வாழ முடியும் என்பதை உங்களுக்கு நீங்களே ஆறுதலாகவும் உங்களை சார்ந்தவர்கள் ஆறுதலாகவும் இருந்து உங்களை காப்பாற்றுவார்கள். அப்படி இல்லை என்றால் மிகப்பெரிய ஒரு கஷ்டங்களும் துன்பங்களும் வந்துவிடும். உங்களுக்கு தசா என்பது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, தசா மிகவும் வலுவான தசாவாக இருந்தால் நீங்களும் எந்த சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்காத வாழ்க்கையில் முன்னேற்ற பாதைக்கு செல்லக்கூடிய ஒரு வழி நடந்து கொண்டே இருக்கும். கஷ்டங்களும் வரும், நஷ்டங்களும் வரும், துன்பங்களும் வரும். ஆனால் உங்களால் தாங்க முடியும், வாழ முடியும் என்கின்ற நம்பிக்கையாவது உங்களுக்கு இருக்கும். தசாவும் சரியில்லாமல் போனாதான் அளவுக்கு அதிகமான துன்பங்கள் என்பது கட்டாயமாக கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் மூன்று நான்காம் பாத பிறந்தவர்கள் சந்தித்திருக்க முடியும். ஆகையால் சனி பெயர்ச்சியால் சனி பகவானை பொறுத்தவரையில் சிறிது சிறிதான நற்பலன்களை தந்தாலும் குரு மாற்றம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் பல வகையான நற்பலன்களை செய்வார் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.